இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சோற்று கற்றாழையின் தன்மைகள். சோற்று கற்றாழைக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அது என்னன்னு பாருங்க. குமரி, கன்னி, கற்றாழை, அங்கனி. இது வந்து நம்ம பயன்படுத்துறதுனால மலம் வந்து இழக்கும், கண்களுக்கு இதமளிக்கும், மூல நோய்களை குணப்படுத்தும், உடம்பு சூட்டை தணிக்கும், முடி நன்றாக வளர செய்யும், கர்ப்பத்தினால் வர சூட்டை தணிக்கும், தோல் அரிப்பு, தோலில் வர சின்ன சின்ன நோய்களை தடுக்கும். இந்த கற்றாழையில் வந்து பல வகை இருக்குது. இதோட இதழ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சோறு போன்ற ஜூஸ் ஜெல்லி மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து சோறு போன்று இருக்கிறதுனால இதுக்கு சோற்று கற்றாழை என்று கூப்பிடுறாங்க. இது வந்து விதை இல்லாத ஒரு தாவரமாகும். இது அப்படியே பிடுங்கி பக்கத்தில் பக்கத்தில் உடச்சி வச்சுட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய இடத்துல அது தானாக வளரும். அதனால இதை வந்து சித்தர்கள் வந்து இதுக்கு குமரி கன்னின் என்று பெயர் சூட்டியிருக்காங்க. கற்றாழையில் வந்து மற்றொரு வகையும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது பேர் யானை கற்றாழைன்னு சொல்கிறாங்க. இந்த யானை கற்றாழை எப்படி இருக்கும்னா சாம்பல் நிறமுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி அதோட மடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மடலும் அவ்வளோ பெருசாக இருக்குமா. சோற்று கற்றாழை வந்து எப்பவுமே நம்ம நார்மலாக நம்ம சோற்று கற்றாழை வந்து பச்சை நிறமாக இருக்கும். அதோட மடலும் வந்து பெருசாக இருக்கும். ஆனால் அதோட செடி வந்து இது சிறிய செடியை சேர்ந்தது. அதோட மடல் வந்து கனமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய சதை உள்ளதாக இருக்கும். மடலோட சைடில் பார்த்தீங்கன்னா கொக்கி மாதிரி முள் இருக்கும். அந்த முள் வந்து நம்மளை கண்டிப்பாக குத்தும். பார்த்து அதை வெட்டணும். அதோட சாறை வந்து நம்ம எப்பவுமே இந்த கற்றாழையோட சாறு வந்து மருந்து செய்வதற்கும் உடம்புல இருக்கிற புண்களை சரி செய்வதற்கும் அதை ரொம்ப யூஸ் பண்ணுறோம். கற்றாழையில் வந்து ஒரு பூ வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். அந்த கற்றாழையின் சோறு இருக்கு இல்லையா, அந்த கற்றாழையோட ஃப்ளெஷ்ஷு சதை, அதை எடுத்து நல்லா கழுவி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா உஷ்ணம் வியாதி இருக்கிறவங்களுக்கு அடியோட அது போயிடும். உடல்ல காணப்படும் அரிப்பு, சிறுநீரில் காணப்படும் எரிச்சல் முதலியன இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால அதை அடியோட நீக்கிடும். கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற கண் நோய்களையும் கற்றாழையோட சதையை எடுத்து கட்டி வச்சுட்டே வந்தோம்னா அது பூர்ணமாக குணம் கிடைக்கும். நம்ம கற்றாழையில் வந்து ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். அந்த சதையை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மிக்சிலேயோ இல்லை அம்மியில் வச்சு நல்லா நசுக்கி அதை வந்து தண்ணி இல்லைன்னா எலுமிச்சை சாறு கூட சேர்த்து அதோட கலக்கி குடிச்சிட்டே வந்தோம்னா நம்மளோட முகம் வந்து பளபளன்னு ஜொலிக்கும். அதுக்கு வந்து அவ்வளோ தன்மை இருக்குது. நம்ம தோலில் இருக்கிற வியாதிகள் அத்தனையும் சரி பண்ணி நம்ம தோற்றத்தை பளபளன்னு ஆக்கும். அதனால நம்ம வந்து இதை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உடம்பு வந்து சூடு உள்ளவர்கள் இதை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.